விமானத்தில் கடத்தி வரப்பட்ட நானூற்றி தொண்ணூற்றி மூணு அரிய வகை ஆமைகள் chennai விமான நிலையத்தில் பறிமுதல் செய்யப்பட்டது. கடத்தலில் ஈடுபட்ட ஏட்டு உட்பட இரண்டு பேர் கைது செய்யப்பட்டனர். தாய்லாந்து தலைநகர் பாங்காங்கில் இருந்து ஏர் ஏசியா விமானம் மூலமாக இந்த ஆமைகளை கடத்தி வந்தனர். பட்டுக்கோட்டையை சேர்ந்த முகமது முஃபின், வயது இருபத்தெட்டு, சுற்றுலா பயணி விசாவில் தாய்லாந்து சென்று இந்த விமானத்தில் திரும்பி வந்தார். அவர் வைத்திருந்த ஒரு பெரிய கூடையை பிரித்து பார்த்தபோது சிவப்பு காதுகளுடைய அரிய வகை ஆமைகள் மற்றும் ஆப்பிரிக்க அரிய வகை ஆமைகள் நானூற்றி தொண்ணூற்றி மூன்று ஆமைகள் இருந்தனர். பின்னர் அதிகாரிகள் முபினை கைது செய்தனர். முபினை விசாரித்த போது ஆமைகளை மதுரையில் உள்ள ஆயுதப்படை ஏட்டு ரவிக்குமார் என்பவருக்கு கடத்தி வருவதாக முபின் கூறினான். பின்னர் சுங்கப்பிரிவு போலீசார் ஏட்டு ரவிக்குமாரை கைது செய்து chennai க்கு அழைத்து வந்தனர். அவர் ஏற்கனவே நட்சத்திர ஆமைகளை கடத்திய வழக்கில் ஆந்திரா போலீசாரால் கைது செய்யப்பட்டு சிறைக்கு சென்று வந்தவர் என தெரிய வந்துள்ளது. இந்த அரிய வகை ஆமைகளை மருந்து தயாரிப்பு மற்றும் பெரிய பங்களாக்களின் தொட்டிகளில் அலங்கார உயிரினமாக வளர்க்க பயன்படுத்துகின்றனர். இது போன்ற விலங்குகள் சம்பந்தமான செய்திகளை தெரிஞ்சு கொள்ளணும்னா pets world Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.